Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான juice தான் பார்க்க போகிறோம். கேரட் juice, பீட்ரூட் juice, அதுக்கப்புறமா தக்காளி juice, அதுக்கப்புறம் மாதுளம்பழ juice, இந்த மாதிரி juice எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி juice குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இந்த juice எல்லாமே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து டெய்லி என்ன செய்யணும் அப்படின்னா ஏதாவது ஒரு juice குடிக்கணும். அது பழ ஜூஸாக இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா வெஜிடபிள் ஜூஸாக இருந்தாலும் சரி தான். ஏதாவது ஒரு வகையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா டெய்லி juice குடிக்கிறோம். நம்ம எல்லாருமே என்ன செய்கிறோம் அப்படின்னா வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருக்க ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்குமே நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒன்று ஒன்றா பார்த்து கொடுக்குறோம். ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் செஞ்சு சாப்பிட மாட்டேங்கிறோம். அதனால் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இது வந்து நமக்கான வீடியோ தான். பெண்கள் வந்து மிக முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்னா அவங்க உடம்பை பார்த்துக்கிட்டா தான் நம்ம சுற்றி இருக்கிறவங்களையும் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா பாதுகாக்க முடியும். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி juice எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கணும். இது பீட்ரூட் juice, பீட்ரூட் சேர்த்துருக்கேன், இஞ்சி, மல்லி இலை, அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம், இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குடிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. பீட்ரூட் ஜூஸில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா ரொம்ப ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஹீமோகுளோபின் அளவு வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிங்க அப்படின்னா பீட்ரூட் juice குடிங்க. பீட்ரூட் juice வந்து ஒரு சிலருக்கு என்ன செய்யும் அப்படின்னா சைடு எஃபெக்ட் வரும். உங்கள் உடம்புக்கு வந்து இந்த juice ஒத்துக்குமா அப்படின்னு ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பீட்ரூட் juice குடிக்கலாம். பீட்ரூட் juice வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முகம் வந்து நல்லா பொலிவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னா பீட்ரூட் juice டெய்லி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது போக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பீட்ரூட் juice. நம்ம முடியை வந்து என்ன செய்ய அதிகமாக கொட்டுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பீட்ரூட் juice ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகி ஹேர் க்ரோத் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. பீட்ரூட், கேரட் எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடியதான். ஆனால் நம்ம எதுவுமே என்ன செய்ய மாட்டேங்கிறோம் அப்படின்னா எதுவுமே குடிக்க மாட்டேங்கிறோம். உண்மையிலே சொல்லப்போனால் ஏதாவது ஒரு உடம்புல ஹெல்த் இஷ்யூஸ் வந்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்தோம் அப்படின்னா பழங்கள், காய்கறிகள் எல்லாமே அதிகமாக சேர்க்குறோம். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் டெய்லி அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டியாவது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி juice அதிகமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெயிலுக்கு வந்து நம்ம வந்து கடையில் இருக்கிற juice எல்லாம் வாங்கி குடிக்காமல் வீட்டிலே இந்த மாதிரி காய்கறி juice, பழங்கள் juice எல்லாம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கேரட்டுக்கு நான் எதுவுமே சேர்க்கல, அப்படியே கேரட்டை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். இந்த juice குடிக்கிறப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா எந்த விதமான இனிப்பும் சேர்க்கக்கூடாது. முக்கியமாக ஜீனி சேர்க்கவே சேர்க்கக்கூடாது. அந்த பழங்களில் இருக்கிறத அப்படியே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா எடுத்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா பால், அதுக்கப்புறமா ஜீனி, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி எந்த விதமான இனிப்புமே சேர்க்காம அந்த பழங்களில் இருக்கிற ஒரிஜினல் டேஸ்ட்டை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா குடிக்கணும். நம்ம பழங்கள் காய்கறிகளே நமக்கு என்ன செய்ய இருக்கும் அப்படின்னா சுகர் கண்டென்ட் இருக்கும். அதனால் நீங்கள் தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்காம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி குடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. கேரட் juice எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது கேரட் juice. அதனால் கண் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போ எல்லாருமே ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிட்டோம். அதனால் ஃபோன் ரொம்ப அதிகமாக பார்க்குறோம், கண்ணை பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கேரட் juice அதிகமாக எடுத்துக்கலாம். கேரட்டும் பீட்ரூட் மாதிரியே தான் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு, அதுவும் உடல் சருமத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேரட் juice நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு நாள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் கேரட் juice அப்படின்னா அடுத்த நாள் பீட்ரூட் juice, இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு juice எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அதில் இருக்கிற முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தக்காளி juice. தக்காளி அப்படின்னாலே நம்ம நிறைய பேர் என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா யூஸ் பண்ண மாட்டோம். இந்த தக்காளி juice வந்து உங்களுக்கு வந்து உடம்பு வலி, கை கால் வலினா அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா சாப்பிடவே கூடாது. அது போக உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது, கை கால் வலி எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தக்காளி juice நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட நீங்கள் எந்த விதமான சுகர் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே தக்காளி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்சியில் போட்டு அடித்து அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஜூஸாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தக்காளியை உங்களுக்கு கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு அப்படியே முடியும்னாலும் டெய்லி ஒரு தக்காளி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது தக்காளி juice. இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த தக்காளி juice. அதுக்கப்புறமா ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது, அதாவது பிளட் ப்ரெஷர் எல்லாம் கம்மி பண்ணக்கூடியது இந்த தக்காளி juice. அது போக நம்ம வந்து ஸ்கின்னுக்கும் க்ளோயிங்கை இந்த தக்காளி juice கொடுக்கும். அதுக்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாதுளம்பழம். மாதுளம்பழம் அப்படின்னாலே நம்ம வந்து எடுத்த உடனே நமக்கு தெரியக்கூடியது ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிறதான். அது உண்மைதான். நம்ம இரத்த சோகை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க மாதுளம்பழத்தை டெய்லி சாப்பிட்டு வரணும். நம்ம வந்து பழங்களாக சாப்பிட முடிஞ்சிச்சுன்னா அப்படியே நீங்கள் என்ன செஞ்சிடணும் அப்படின்னா சாப்பிட்றணும். பழங்கள் வந்து உங்களுக்கு சாப்பிட முடியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஜூஸாக போட்டு குடிச்சிக்கலாம். மாதுளம்பழம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மாதுளம்பழமும் நம்ம இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது போக நமக்கு வந்து செரிமான பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மாதுளம்பழம் அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா செரிமான பிரச்சனை நமக்கு வந்து வராது. மாதுளம்பழம் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். நோய் எதிர்ப்பு மண்டலம் எல்லாமே நல்ல வேலை செய்யும். அதனால் நம்ம டெய்லி என்ன செய்யணும் அப்படின்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், கட்டாயம் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து மாதுளம்பழம் சாப்பிடணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா எல்லா காய்கறிகள் வெஜிடபிள்ஸை நம்ம அப்படியே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஜூஸாக கன்வெர்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். முக்கியமாக சுகர் பேஷண்ட்லாம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ஜூஸாலாம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. நான் சொல்லியிருக்க எதையுமே நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா ஃபாலோ பண்ணக்கூடாது. இது எல்லாமே சுகர் பேஷண்ட் இல்லாமல் சுகர் கிரேவிங்ஸ் வந்து இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இதை தாராளமாக எடுத்துக்கலாம். சுகர் கிரேவிங்ஸ் வேணுங்கிறவங்க இதை கண்டிப்பாக எடுக்கவே கூடாது.
சுகர் பேஷண்ட்லாம் இந்த மாதிரி juice ஆக்கி குடிச்சிங்க அப்படின்னா உங்களோட blood சுகர் லெவலை வந்து டக்குன்னு இன்க்ரீஸ் பண்ணிவிடும். அதனால் இந்த மாதிரி எதையுமே நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா குடிக்கக்கூடாது. சிறுதானியங்கள் அந்த மாதிரி உணவுகளே அதிகமாக எடுத்துக்கோங்க. பழங்கள் வந்து ஆசைக்கு கொஞ்சமாக எடுத்துக்கலாமே தவிர ஜூஸாக போட்டு எதையுமே குடிக்கவே குடிக்காதீங்க. மாதுளம் பழத்தை முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே சாப்பிடுங்க. இதில் இருக்கிற அந்த ஒயிட் ஸ்கின்னே நான் சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா சேர்ப்பாங்க. அந்த துவர்ப்பு தன்மையும் சேர்த்து என்ன செய்வாங்க அப்படின்னா குடிப்பாங்க. உங்களுக்கு அந்த துவர்ப்பு தன்மை பிடிக்கும் அப்படின்னா அந்த ஸ்கின்னில் ஒயிட் ஒயிட்டாக இருக்கிறத சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. நான் அதை எதுவுமே சேர்க்கறது கிடையாது. ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிருக்கும். மற்றபடி சிலரெல்லாம் அந்த ஒயிட் ஸ்கின்னோட அப்படியே சேர்த்து என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா ஜூஸாக போட்டு குடிச்சிடுவாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ பழங்கள் எல்லாத்தையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். தயவு செஞ்சு நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக பால் இந்த மாதிரி ஜீனி எதையுமே சேர்க்காம அப்படியே ஃப்ரெஷ் ஜூஸாக நீங்கள் குடிங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா சுகரு பால் எதுவும் சேர்க்காதீங்க. தண்ணி அதிகமாக வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஜூஸை வந்து அப்படியே குடிக்க முடியும்னு நினைக்கிறவங்க அப்படியே குடிச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணி குடிங்க. நான் எப்போவுமே எந்த ஜூஸாக இருந்தாலுமே ஃபில்ட்ரு பண்ணி தான் குடிக்க. சின்ன பிள்ளைங்களுக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அப்போ தான் அவங்க கூடுதலாக என்ன செய்வாங்க அப்படின்னா சாப்பிடுவாங்க. பெரியவங்களாக இருந்தால் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் சின்ன பிள்ளைங்க எந்த விதமான தூசி மாதிரி இருக்க எதுவுமே என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறப்ப நல்லா எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த ஐஸ் க்யூப் எதுவுமே சேர்க்காம ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதோட முழு பலனை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அனுபவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஜூஸை எப்படி ஃபாலோ பண்ணுவீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. முடிஞ்சால் ஹைப் கொடுங்க. Thank you.